அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. சுவைத் பின் கஃப்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு சமயம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிரமமான நிலை ஏற்பட்டிருந்தது. ஆகவே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நீர் நபிகளாரிடம் சென்று இந்த நிலை நீங்க வழி கேட்டால் அவர்கள் கூறுவார்களே என்றார்கள். உடனே ஃபாத்திமா நாயகி அவர்கள் நபிகளார் உம்மு ஐமன் வீட்டில் இருப்பதை அறிந்து அங்கு சென்று கதவை தட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமனிடம், இது ஃபாத்திமா தட்டுவது போல் இருக்கிறது, எழுந்து சென்று அவருக்காக வாசலை திற என்றார்கள். அவருக்காக வாசல் திறக்கப்பட்டது. நபிகளார், ஃபாத்திமா, சற்று முன்பு நம்மிடம் வந்திருந்தீரே, ஒன்றும் சொல்லாமல் சென்று விட்டீர், இப்பொழுது மீண்டும் வந்திருக்கிறீரே, என்ன விஷயம் என்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, மலக்குமார்களுக்கு உணவு தஸ்பீஹ், நமக்கு உணவு எது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னை நபியாக அனுப்பியவன் மீது சத்தியமாக முஹம்மதுடைய குடும்பத்தாரின் வீட்டில் அடுப்பெரிந்து 30 நாட்கள் ஆகிவிட்டன. நீர் விரும்பினால் நம்மிடம் கனிமத்தாக வந்துள்ள வெள்ளாடுகளில் 5 தரும்படி உத்தரவிடுகிறேன், அல்லது நீர் விரும்பினால் 5 வாசகங்களை கற்றுத்தருகிறேன். அதனை சற்று முன்புதான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு கற்றுக் கொடுத்தார் என்றார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த 5 வார்த்தையையே கற்றுக் கொடுங்கள் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் கூறுவீராக என கூறினார்கள். பிறகு நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் திரும்ப வந்து சொன்னேன், நான் உலகை பெற்று வர உம்மிடமிருந்து பிரிந்து சென்றேன், இப்பொழுது மறுமையை கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நல்லதை கொண்டு வந்தாய், நல்லதை கொண்டு வந்தாய் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த அந்த கலிமாவானது யா அவ்வலுல் அவ்வலீன் யா ஆஹிரல் ஆஹிரீன் தல் குவ்வத்தில் மதீன் வ யா ராஹிமல் மசாகீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன். நூல் தப்ரானி. இந்த துவாவின் பொருளானது, முதலாம் அவர்களில் முதலாமானவனே, கடைசியானவர்களில் கடைசியானவனே, உறுதிமிக்க சக்தியுடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே, கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே என்பதாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நாம் இறைஞ்சின் அல்லாஹ் நமது வறுமையை நீக்குவான். மேலும் நமது தேவைகளை யாரிடமும் கையேந்த கூடிய அளவிலோ யாரிடமும் போய் நின்று கேட்கக்கூடிய அளவிலோ வைக்காமல் நம்மை பிறரிடம் தேவையற்றவர்களாக வைப்பான். மேற்கண்ட இந்த துவாவை அதிகம் ஓதி நாம் அல்லாஹ்விடம் மட்டும் கேட்டு இறைஞ்சி கிடைக்கும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.